பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி, பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லடி உப்போடை நொச்சிமுனை அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலய புனருத்தாரண ஏககுண்ட பக்ஷ நூதனா பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குடமுழுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்மாரம்பம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. மகா கும்பாபிஷேகம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை.
பேச்சியவ பெருமை சொல்லி வாழ்த்தொலிகள் முழங்குதே, கானாமிர்த பாட்டொலிகள் தேனாக.
இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு பேச்சு தாயாரின் திருவீதி தரிசனம் பேச்சு தாயார் சடங்கு நாட்களில் வளமையாக சென்று வரும் பாதையூடாக நடைபெறும். அம்பாளை வரவேற்கும் முகமாக தங்கள் வீடுகளுக்கு முன் கோலங்களிட்டு மலர் தூவி அம்பாளின் ஆசியினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி, பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி.
இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை விநாயகர் வழிபாட்டினை தொடர்ந்து பக்தர்களின் கையினால் அம்பாளுக்கு நெற்சொரிதல் வழிபாடு ஆரம்பமாகி தொடர்ந்து இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஆறு மணி வரை நடைபெறும். இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஐநூற்று எட்டு பெண்களினால் ஸ்ரீ லலிதா திரிசதி குங்கும அர்ச்சனையும் தொடர்ந்து அபிராமி அந்தாதி சமர்ப்பணமும் சமய சொற்பொழிவும் இடம்பெறும். குங்கும அர்ச்சனை செய்யும் பெண்கள் இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு முன்னர் ஆலய காரியாலயத்தில் தங்கள் பெயரினை பதிவு செய்து கொள்ளல் வேண்டும். கிரியாகால நிகழ்வுகள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு விநாயகர் வழிபாட்டுடன் கிரியைகள் ஆரம்பமாகி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சிறப்பான பூஜை கிரியைகள் இடம்பெற்று காலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி நான்கு மணி வரையுள்ள சுப முகூர்த்த வேளையில் பேச்சு தாயாரின் மகா கும்பாபிஷேக திருக்குடமுழுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற திருவருள் கூடியுள்ளது. எனவே இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளிலும் அதற்கு பிந்திய நாட்களில் நடைபெறுகின்ற கிரியைகளிலும் ஆலயம் வருகை தந்து அடியவர்கள் அம்பாளின் அருளாசியினை பெற்றுச் செல்ல அனைவரையும் அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். ஸ்ரீ சித்தி விநாயகர் பேச்சியம்மன் நாகதம்பிரான் ஆலய பரிபாலன சபையினர், கல்லடி உப்போடை நொச்சிமுனை மட்டக்களப்பு. அனைவரும் வருக, அன்னையின் பேரருள் பெறுக.
காண காண கண்ணிரண்டும் குளிருதே, தேகமெல்லாம் பக்தி மின்னல் ஒளிருதே. பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி, பீடமதில் பேச்சி எழுந்தருளும் காட்சி.